Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். தைப்பொங்கல் காரணமாக 2 தினங்கள் புதிய வீடியோக்கள் போடலை. அந்த குறையை நம்ம இன்னைக்கு தீர்த்துருவோம். இன்னைக்கு பரபரப்பாக இருக்கிறது Superstar Rajinikanth அவருடைய Jailer 2 படத்தின் ப்ரொமோ எப்படி எடுத்தாங்கன்ற ஒரு மேக்கிங் வீடியோ. அதாவது ஒரு படத்தினுடைய தலைப்பை இப்படி ஒரு டீசராக ரிலீஸ் பண்ணுறதே புதுசு. அது வந்து Superstar Rajinikanth படத்துக்கு தான் நடக்குது. அதுக்கு அடுத்து அந்த டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் ப்ரொமோ டீசர் இருக்க, இதை எப்படி உருவாக்கணும் அப்படின்னு ஒன்று இன்னைக்கு எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அது வந்து மில்லியன் கணக்கில் போக ஆரம்பிச்சிருக்கு. இதுவும் தமிழ் சினிமாவுக்கு மட்டுமல்ல, இந்திய சினிமாவுக்கே புதுசுன்னு சொல்லலாம். இதையெல்லாம் ஒரு ரஜினி படத்துக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்குது. நம்ம எதையும் மிகைப்படுத்தி சொல்கிறதில்ல, நடக்கிற உண்மையை சொன்னால் அது வந்து பல மடங்கு பெருசாக தெரியும். அதுதான் Rajinikanth. நான் பல முறை சொல்லியிருக்கேன், அவரை பற்றி எந்த பில்டப்பும் தர வேண்டிய அவசியமே இல்லை. நார்மலாக அவர் படம், அவர் நடைமுறையில் எப்படி இருக்கார், அந்த வாழ்க்கையில் எப்படி அவர் நடந்துக்கிறாரு, என்ன மாதிரியான லைஃப் ஸ்டைலில் அவர் கடைப்பிடிக்கிறாரு, இதையெல்லாம் சொல்லும் போதே வந்து இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாருங்கல்ல, அதுதான் Rajinikanth. இப்போ இந்த Jailer 2 டீசர் உருவாகின அந்த விதத்தை பற்றிய ஒரு 4-5 நிமிட வீடியோ வந்து போட்டிருக்காங்க. அதை பாருங்க. இது எதுக்காக இதை போட்டாங்க, ஒரு ப்ரொமோவுக்கே வந்து ஒரு மேக்கிங் வீடியோவா, அது எப்படி அப்படின்னு உங்களுக்கு கேட்க தோணும். இது வந்து என்ன காரணத்துக்காக போட்டாங்கன்றதெல்லாம் கிடையாது. இந்த Jailer 2வோட டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் டீசர் வந்தது இல்லையா, இது வந்த உடனே வந்து இந்தியாவே திரும்பி பார்த்தது அப்படின்னா அதில் எந்த ஒரு ஒரு அதிகபட்சமும் கிடையாது. நம்ம எந்த வகையிலும் மிகைப்படுத்தி அதை சொல்லலை. உண்மையிலேயே இந்திய திரையுலகமே திரும்பி பார்த்தது. அப்படி ஒரு அதிரடியான ஒரு டீசர் அது. ஏன்னா அப்படி பண்ணாதான் வந்து அட்டென்ஷன், அதாவது அத்தனை பேருடைய கவனமும் இந்த பக்கம் திரும்ப. இன்னைக்கு திரையுலகம் அப்படி ஆயிடுச்சு. அது Rajinikanth இருக்காரு, அவரே போதும் தான், இருந்தும் கூட கூடுதலாக சில விஷயங்கள் தேவைப்படுது. அதை வந்து சரியாக Nelson அவர்கள் ஜெயிலர்ல செஞ்சாரு. ஜெயிலர் 2லயும் வந்து அதை ஆரம்பத்திலேயே வந்து அதை சரியா அவர் வந்து காமிச்சிருக்காரு. இப்போ சில அரைவேக்காடுகள் அவங்க இந்த டீசர் ரிலீஸ் ஆன உடனே பெரிய மேதாவி நினச்சிக்கிட்டு சில கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. குறிப்பாக இந்த ப்ரொமோவில் நடித்தது Rajinikanth ஏ இல்லை, Rajinikanth உக்கு டூப் போட்டாங்க அப்படின்னு இந்த அதிமேதாவிங்க சொல்லியிருந்தாங்க. அப்படி சொல்லி வாய் மூடலை, வாய் மேலே பலார்னு போடுற மாதிரி சன் வந்து இந்த மேக்கிங் வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இன்னொரு வாட்டி பேசுவியா அப்படின்னு கேட்குற அளவுக்கு அந்த மேக்கிங் வீடியோ அதிரடியாக இருந்தது. அந்த மேக்கிங் வீடியோவே இன்றைக்கி வந்து மில்லியன் கணக்கில் போக ஆரம்பிச்சிருக்கு. இதற்கு முன்பு அந்த ட்ரெய்லர், அதாவது டீசர் ரிலீஸ் ஆச்சு இல்லையா, அதுவே வந்து அனைத்து மொழிகளிலும் சேர்த்து 20 மில்லியனுக்கும் அதிகமாக போயிருக்கு. இப்போது இந்த மேக்கிங் வீடியோவும் வைரலாக போக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம விட்ட இடத்துக்கு வருவோம், இந்த டூப்பு சமாசாரத்துக்கு. ரஜினிகிட்ட 5 நாள் கால் ஷீட் வாங்கி அந்த 5 நாளில் ஷூட் பண்ண ஒரு ப்ரொமோ அது. அந்த ப்ரொமோவை இன்னொரு கேமராமேனை வச்சு அதோட மேக்கிங் வீடியோவை அவங்க ஷூட் பண்ணியிருக்காங்க. ரஜினி வந்து டூப் போட்டார் அப்படின்னா எப்படி வந்து இதெல்லாம் சாத்தியமாகும்? இன்னொன்று, ரஜினி வந்து பல விஷயங்களில் கேர்ஃபுல்லாக இருப்பார். எதெல்லாம் தன்னால் தானே செய்யணுமோ அதையெல்லாம் இம்மி அளவு கூட வந்து மிஸ் பண்ண மாட்டார், அவரே செஞ்சிருவார். அது எந்த விதமான விமர்சனத்துக்கும் அவர் இடம் கொடுக்க மாட்டார். இதில் அவர் டூப் போட்டு நடிக்க வேண்டிய காட்சி என்ன இருக்குது, அதுக்கு அவசியம் என்ன இருக்குது? அவர் அந்த கெட்டப்பை இதுக்காகவே மெயின்டைன் பண்ணியிருந்தார் பல நாட்கள். அந்த தாடி, அதுவும் குறிப்பாக கீழே வெள்ளையாக அந்த சுற்றுலையும் கருப்பாக இருக்கிற மாதிரி தாடி, அந்த கெட்டப்பை அப்படியே வந்து அவர் படப்பிடிப்பு, இந்த ப்ரொமோ படப்பிடிப்பு நடக்கிற வரைக்கும் வந்து அவர் மெயின்டைன் பண்ணார். அதில் போய் நடிச்சும் கொடுத்தார். அதைத்தான் வந்து அவங்க மேக்கிங் வீடியோவை காமிச்சிருக்காங்க. இவரை இந்த ஒரு நாள் அல்லது 2 நாள் நடிச்சிருப்பார். அவருடைய போர்ஷனுங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் நடந்து வர்றது, அந்த பேக்ட்ராப்பில் வந்து அந்த வெடி வெடிக்கிற மாதிரி காட்சிகள், இதுதான். இதிலே வந்து அந்த டெரிஃபிக்கான ஒரு இன்ட்ரோவை வந்து அதை காமிச்சிருப்பார் Nelson. இப்போ இதில் டூப் போட்டு நடிக்க வேண்டிய காட்சி என்ன இருக்குது, அதுக்கு என்ன அவசியம் இருக்குது? அவர் அந்த ஒரு காட்சி ஒன்று வரும். இங்கே Nelson Anirudh அவங்க வர்ற இதில் வந்து அந்த எதிரிகளை வந்து சுட்டுட்டு வெளியே வர்றாரு. வெளியே வரும்போது ஒரு கையில் மிஷின் கன் இருக்குது, ஒரு கையில் துப்பாக்கி இருக்கா. இது ரெண்டுத்தையும் அவர் தூக்கி போடுற அந்த ஸ்டைல் இருக்க, அதெல்லாம் அவர் மட்டும் தான் செய்ய முடியும். அவர் டூப்பெல்லாம் செய்ய முடியாது. இந்த சாதாரண அறிவு கூட இல்லாமல் ரஜினிக்கு டூப் போட்டாங்க. இப்போ தலைவர்னு சொல்லிக்கிட்டு டூப் போட்டு ப்ரொமோ எடுக்கலாமா? இப்படியெல்லாம் வந்து வாய்க்கு வந்த மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருக்கானுங்க. ஆக்சுவலாக அதுக்கான அவசியம் இல்லைங்கிறத நிரூபிக்கிற மாதிரி தான் அடுத்த நாளே Sun Pictures இந்த ப்ரொமோ மேக்கிங் வீடியோ வந்து போட்டாங்க. அதுவும் வைரலாக போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இப்போ வரைக்கும் வந்து அந்த வைப் இன்னும் குறையல. அதாவது இந்த Jailer 2 title announcement teaser இருக்க, இதற்கான வைப் இன்னும் குறையல. அனைத்து மொழிகளிலும் சிறப்பாக அந்த வீடியோ வந்து போய்கிட்டு இருக்கு. நீங்கள் தமிழில் பார்த்தீங்கன்னா அது 13-14 மில்லியனுக்கு மேலே போயிடுச்சு. தெலுங்கு, ஹிந்தி இதுலேயே வந்து மில்லியன் கணக்கில் போக ஆரம்பிச்சிருக்கு. பொதுவாக வந்து இந்த மாதிரி படங்கள், நேரடி தமிழ் படம் மற்ற மொழிகளில் டப் பண்ணி வெளியிடும்போது வந்து பெரிய அளவுக்கு போகாது, ஓரளவுக்கு போகும். ஆனால் இது அப்படி இல்லை, எல்லா மொழிகளிலுமே இது வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஏன்னா அத்தனை மொழி ரசிகர்களும் மிக ஆவலாக எதிர்பார்த்த ஒரு படம். அனைவருக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு பிளாக் பஸ்டர் ஸ்டோரி, அந்த மாதிரி ஒரு பிளாக் பஸ்டர் படத்தில் தலைவர் இருக்கணும், அதுதான் வந்து எல்லாருடைய ஆசையும். அது ஜெயிலர் வந்து அவங்க எந்த அளவுக்கு ரசித்தாங்க, அந்த படம் எப்படியெல்லாம் வந்து பிற மொழிகளில் கொண்டாடப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு உதாரணம் என்னென்னா, நான் தெலுங்கு ஸ்டேட்டில் அந்த படம் பார்க்குறேன், தெலுங்கு ரசிகர்கள் வந்து தமிழ் படத்தை பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் பக்கத்து ஸ்க்ரீன்லேயே தெலுங்கு ஓடுது, அங்கே போக மாட்டேன்னு தமிழ் வந்து பார்க்குறாங்க, ஹவுஸ்ஃபுல்லு. ஏன்னா எனக்கு தலைவர் வாய்ஸை கேட்கணும், அவர் குரலை கேட்டு படம் பார்க்கணும், எனக்கு அதான் சந்தோஷன்றாங்க. ஸோ அந்த மாதிரியான தீவிரமான ரசிகர்கள் ரஜினிக்கு. அதனால தான் வந்து அனைத்து மொழிகளிலும் மிக விரும்பி பார்க்கப்பட்ட ஒரே ஒரு டீசர், அண்மை கால டீசர் அப்படின்னா அது வந்து இந்த Jailer 2 அப்படின்னு சொல்லலாம். இப்போது ஜெயிலர் ப்ரொமோஷன் வீடியோவும் அதே மாதிரி வைரலாக போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் இங்கே நம்ம பேசி ஆகணும். அது என்னன்னா, ஜெயிலர் படம் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது, காரு எல்லாம் பரிசு கொடுத்தாங்க, பெரிய அந்த வெற்றி கொண்டாட்டம்லாம் மிகப்பெரிய அளவில் எந்த திரையுலகிலும் நடக்காத அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு நடந்ததை நீங்கள் பார்த்தீங்க. அப்போ வந்து ஜெயிலருக்கு ஒரு தொடர்ச்சி வருமா அப்படின்னு யாரும் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் Nelson கிட்ட அந்த கேள்வி கேட்கும்போது, என்கிட்ட நான் இது வரைக்கும் ஏற்கனவே எல்லா படத்துக்குமே இரண்டாம் பாகம் இருக்குது, இரண்டாம் பாகத்துக்கான கதை இருக்குது அப்படின்னு சொன்னார். சரி, அவர் போகிற போக்கில் சொல்கிறார், அப்படிதான் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா, ஜெயிலர் படம் எடுத்துக்கிட்டு இருந்த போதே ஜெயிலர் 2வுக்கான கான்செப்ட் வந்து அவருக்கு இருந்ததாம். ஜெயிலர் படத்தோட ஷூட்டிங்லேயே வந்து பல இடங்களில் ரஜினி சார்கிட்டயே வந்து அதை சொல்லியிருக்காரு. ரஜினி சாரும் ஆன் the ஸ்பாட்லேயே வந்து அதை ஒத்துக்கிட்டு இருக்காரு. பொதுவாக வந்து அவர் எந்த படத்துக்குமே சீக்வல், அவரோட படத்துக்கு அடுத்த பார்ட் அப்படின்னா அவர் வந்து யோசிப்பார். அவர் எதுக்குமே வந்து அவர் பிடி கொடுத்ததே கிடையாது. இப்போ நீங்கள் ரொம்ப சொன்னால் பாஷா, அப்புறம் சந்திரமுகி, இதுக்கெல்லாம் வந்து இரண்டாம் பாகம் வந்தால் நல்லா இருக்கும், எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தயாரிப்பாளர்கள் ரெடியாக இருந்தும் கூட அவர் வந்து வேண்டான்னு சொல்லிட்டார். வேண்டாம், அதை விட்டுருங்க, பாஷா வந்து ஒரு கல்ட் கிளாசிக்காக மாறி போச்சு, அது ஒரு ஐகானிக் ஃபிலிம், அது திரும்பி அதுக்கு வந்து ரெண்டாம் பாகம்லாம் வைக்காதீங்க, அதையே எத்தனை வாட்டி வேணா ரீரிலீஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் சந்திரமுகி, அது ஒரு முறை தான் அந்த மேஜிக் நடக்கும், திரும்பெல்லாம் வந்து எடுக்காதீங்க, நான் அதில் நடிக்க மாட்டேன்ட்டார். அதே தான் நடந்தது. சந்திரமுகி ரெண்டாம் பாகம் எடுத்த போது அது வந்து மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை தந்த படமாக மாறி போச்சு. தனிக்கும் அதே வாசு தான் டைரக்டரு, ரஜினியோட சீடன்னு சொல்லிக்கிற ராகவா லாரன்ஸ் நடிச்சிருந்தார். ஆனாலும் கூட எந்த ஒரு எஃபெக்டையும் அந்த படம் ஏற்படுத்தலை. அதனால ரஜினி சார் பொதுவாக இந்த மாதிரி இரண்டாம் பாகத்துக்கு ஒத்துக்க மாட்டாரு என்ற ஒரு நினைப்பு Nelson உக்கு இருந்திருக்கு. அதை ரஜினியிடம் சொன்ன போது இவர் சொன்ன கதை கரெக்டாக இருந்ததுனால வந்து பண்ணலாம், பட் நல்லா பண்ணுங்க, டைம் எடுத்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரஜினி சொன்னதை அண்மையில் ஒரு செய்தியை பார்த்தேன். ஸோ இந்த படம் ஜெயிலர் 2ங்கிறது ஏதோ திடீர்னு அந்த கருத்து உதயமாகி அந்த படத்தை வந்து எடுத்ததா நம்ம சொல்ல முடியாது. ஜெயிலர் எடுக்கும் போதே ஜெயிலர் 2வுக்கான கதையை வந்து Nelson ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அந்த கதையை ரஜினிக்கு பிடிச்சிருந்திருக்கு. அப்போது இரண்டாம் பாகத்துக்கு பொதுவாக ஒத்துக்காத ஒரு மனிதர் இந்த கதை எந்த அளவுக்கு அவருக்கு ஈர்ப்பை ஏற்படுத்தியிருந்தா ஒத்திருப்பாரு. அப்போ இந்த படம் என்னமா வரும் அப்படிங்கிறத உங்கள் கற்பனைக்கே நான் விட்டுறேன்.